ஓம் கம் கணபதயே நமஹ. இன்றைய தினம் உபகர்மா ஸ்ராவணம் அல்லது ஆவணி வட்டம், ஆவணி அவிட்டம் என்ற ஒரு வர்ணத்தாருக்காக மட்டும் ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு கர்மாவாகும். இந்த ஸ்ராவணத்தின் முதல் கட்டமாக காமோகார்ஷீத் மஞ்சுளகார்ஷீத் மகாமந்திர ஜபம் என்று ஜபிக்கப்படுகிறது. இது வைணவர்கள், ஸ்மார்த்தர்கள் எல்லோருக்கும், ஆபஸ்தம்ப சூத்திரக்காரர்களுக்கெல்லாம் பொதுவான ஒன்றாகும். இந்த ஸ்ராவணம் மிக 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 முக்கியமான கடமையாக நமக்கு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த கர்மா நல்லபடியாக நடக்க வேண்டும். அந்தணர்கள் எல்லோரும் அவசியம் இந்த கர்மாவை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் நமது திருவள்ளூர் பிராமண சங்க தலைவர் உயர் திரு PR Ramani அவர்கள் இன்றைய தினத்திலே ஒரு 4 இடத்தில் சாங்கமாக ஸ்ராவணம் செய்வதற்கு ஏற்பாடு செய்துள்ளார்கள். இருப்பினும் எல்லோரும் அங்கு வந்துதான் காமோகாஷ ஜபம் செய்ய வேண்டும் என்ற நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த எபிசோட் வாயிலாக காமோகார்ஷி ஜப சங்கல்பம் சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் வீட்டிலே வழக்கம் போல் ஸ்நானம் செய்து சந்தியாவந்தனம் செய்து ஒரு பீட்டத்தில் கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு பஞ்சபாத்திர உத்தரணி எல்லாவற்றையும் சேகரித்து கொண்டு ஆச்சமனம் செய்து பவித்திரத்தை கையில் போட்டுக்கொண்டு 2 தர்பை காலிலும் 2 தர்பை கையிலும் இடுக்கிக் கொண்டு இந்த சங்கல்பத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். சொல்வோமா? ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னே உபசாந்தயே. பிராணாயாமம் செய்யவும். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஸ்ரீமதாஜ்ஞாம் ஸ்ரீமன் நாராயண ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதே தே அங்கிரியுகம் ஸ்மராமி. சுபாப்யாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்யபிரம்மணः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे शालीवाहने सगाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादि षष्टिसंवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायणे वर्षऋतौ सिंहमासे शुक्लपक्षे पौर्णमायां शुभतिथौ वासरः इन्दुवासरे युक्तायां श्रवणनक्षत्र उपरि श्रविष्ठानक्षत्र युक्तायां ममोपात्थ समस्त दुरितक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थं श्रीमदाज्ञा श्रीमन् नारायण प्रीत्यर्थं तैष्यां पौर्णमास्याम् अध्याय उत्सर्जन अकरण प्रायश्चित्तार्थं श्रावण्यां पौर्णमास्याम् अध्याय उपाकर्म कुर्वन् कामोकारिषीत् मञ्जुरकारिषीत् महामन्त्रजपम् अष्टोत्तर शतसङ्ख्यया अद्य करिष्ये। कामोकारिषीत् मञ्जुरकारिषीत् महामन्त्रजपम् अष्टोत्तर சதசங்கியா அத்ய கரிஷ்யே என்று சொல்லி கையில் இருக்க தர்பியை வடக்கு பக்கமாக போட்டுவிடவும், ஜலத்தினால் கையை துடைத்து கொள்ளவும். அப்ப உபஸ்பிருஷ்ய அடுத்ததாக காமோகார்ஷீத் மஞ்சுரகார்ஷீத் நமோ நமஹ என்று 108 தடவை ஜபம் செய்யுங்கள். அதற்கு பின் கை கூப்பி உத்தமே சிகரே தேவி பூமியாம் பர்வதமூர்தனி பிராமணேபிய அனுஜானம் கச்ச தேவி யதா சுகம் என்று உபஸ்தானம் செய்து நமஸ்காரம் செய்து அமர்ந்து பவித்திரத்தை அவிழ்த்து ஆச்சமனம் செய்துவிடவும். அதற்கப்புறம் ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இடத்திற்கு அந்தந்த நேரம் தவறாமல் சென்று சாங்கமாக நமது ஸ்ராவண தர்மத்தை கடைபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த காமோகார்ஷித் மஞ்சுரகார்ஷித் என்ற மகாமந்திர ஜபம் நமக்கு காமத்தினாலும் கோபத்தினாலும் கடந்த ஆண்டுகள் முழுவதும் ஏற்பட்ட அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாக வேண்டி பிரார்த்திக்கப்படக்கூடிய ஒன்றாகும். இந்த காமோகார்ஷித் மஞ்சுரகார்ஷித் மகாமந்திர ஜபம் கொஞ்சம் நீளமாக உள்ளது. அதை ஒரு தடவை மாத்திரம் நான் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். நாம் சுருக்கி தான் ஜபம் செய்கிறோம். அந்த நீளமான மந்திரம் என்னவென்றால், ஓம் காமோகாரிஷேன் நமோ நமஹ. காமோகாரிஷேத் காமக்கரோதி நாஹங்கரோமி காமக்கர்த்தா நாஹங்கர்த்தா காமக்காரகிதா நாஹங்காரகிதா ஏஷதே காமகாமாய ஸ்வாஹா. மன்யுரகாரிஷேன் நமோ நமஹ. மன்யுரகாரிஷேன் மன்யுः கரோதி நாஹங்கரோமி மன்யுக்கர்த்தா நாஹங்கர்த்தா மன்யுக்காரகிதா நாஹங்காரகிதா ஏஷதே மன்யோ மன்யவே ஸ்வாஹா. ஓம் நமோ நாராயணாய. இன்றைய மாலை நான் காயத்ரி ஜப சங்கல்பம் நாளைக்கு செய்ய வேண்டியதை விரிவாக மற்றொரு எபிசோடில் தெரிவிக்கிறேன். நாராயண நாராயண நாராயண.